வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் இருபத்தி ஆறு. தலைப்பு: அறநெறியே இறைவழிபாடு. நமக்கு அப்பால் ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் இயற்கை என்று அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். அதற்கு மதவாதிகள் கடவுள் என்று பெயர் வைத்துள்ளார்கள். இதேபோல் இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் இந்த உலகம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐயாயிரம் மைல் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வரும் பாதையிலே ஒரு நாளைக்கு பதினைந்து லட்சத்து ஐம்பதாயிரம் மைல் ஓடுகிறது. இதில் ஏதாவது தாமதம் இருக்குமா? கேள்விக்குறி. இல்லை தடம் மாறுகிறதா? கேள்விக்குறி. அவ்வளவு நேர் நிர்வாகமாக சிறிதும் பிறழாமல் எந்த பெரிய ஆற்றல் நிர்வாகம் நடத்துகிறது என்று பார்த்தால், அத்தகைய பெரிய நிர்வாக ஆற்றல் பிரபஞ்சத்தில் எல்லாம் வல்ல இறைவெளியின் அழுத்தம் என்ற உந்து ஆற்றலால் தான் நடக்கிறது. அதேபோல் என் உள்ளத்திலே உடலிலே நடக்கிறதும் அதேதான். உடலிலும் சரி, பிரபஞ்சத்திலும் சரி, அணுவிலும் சரி, அணுவைச் சுற்றிலும் சரி, எங்கும் நிறைந்த ஆற்றலாக இருப்பது அந்த எல்லாம் வல்ல இறைவெளி ஒன்றுதான். எனவே எந்த அழுத்தமும் அதன் அறிவும் ஒன்றிணைந்த ஆற்றல்தான் நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு தக்க விளைவுகளை தந்து கொண்டே இருக்கிறது. கையை தட்டினால் ஓசை வருகிறது. அதேபோல் அதிகமாக சாப்பிட்டால் அஜீரணம். அவ்வாறு எந்த செயல் செய்தாலும் தவறாக செய்தால் அது தவறு என்று உணர்த்த உடனே துன்பம் உண்டாகிறது. சரியாகச் செய்தால் நாம் வாழ்க்கையை சீராக வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்று பொருள். தவறு செய்யாது இருக்க வேண்டும். தவறு செய்தால் உடனே தண்டனை இருக்கிறது என்பதுதான் இறையாற்றல் உணர்த்தும் நீதி. அது கூர்தலறம்.
இதனை ஆங்கிலத்தில் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்பார்கள். இதை தெரிந்து கொள்ள இறை உணர்வு வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகு மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு அறநெறி வேண்டும். அறநெறிதான் உண்மையில் இறை வழிபாடு. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.